உங்களுக்கு suicide பண்ணிக்கிறதுக்கு என்ன காரணம் இருக்கும் இல்லையா? ஏதாவது ஒரு எமோஷனல் டிஸ்டர்பன்ஸ், மனைவி இல்லை மகன் இல்லை மகள் இல்லை கணவனால மனைவி, இப்படி ஏதோ ஒரு உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நமக்கு மனதில் பாதிப்பு வரலாம். நம்பர் ஒன். நம்பர் டூ, யாருக்காவது ரொம்ப கடன், கோர்ட்டு கேஸு அந்த மாதிரி இருந்தா இந்த மாதிரி பண்ணா நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு தப்பா நினைக்கிறாங்க. அவங்க தப்பிக்கவே முடியாது. இன்னொரு பிறவி எடுத்து அந்த கடனை கழிக்க வேண்டியிருக்கும். இந்த பிறவியில் தான் நீ தப்பிச்சிட்டே தவிர இன்னொரு பிறவியில் வர்ற போது அந்த பாக்கி இருக்கு இல்லையா, அது நீ கழிச்சு தான் ஆக வேண்டியிருக்கும். அதனால அது சொல்யூஷன் கிடையாது. மூணாவது ஆரோக்கியம். ஒருத்தருக்கு ஆரோக்கியம் ஏன் கெடுதுன்னா அது அவங்க கர்மால இருக்கு. யாருக்கெல்லாம் எந்த வியாதி வந்தாலும் அந்த வியாதிகளுக்கெல்லாம் வந்து சில கிரகங்கள் தான் காரணம். கேன்சர்னு சொல்றேன் நான், அது யாருக்கெல்லாம் பாம்பு தோஷம் இருக்கோ அவங்களுக்கு தான் வரும். புற்றுநோய், பாம்பு புற்று புற்றுநோய், பாம்புனுடைய தோஷம் இருந்தால் தான் புற்றுநோய் வரும். இதுதான் பாம்பு புற்று புற்றுநோய். அது எல்லா நேரத்திலையும் வராது. உங்க ஜாதகத்துல ராகு தசையில கேது, கேது தசையில ராகு, இல்ல சனி ராகு காம்பினேஷன், இந்த மாதிரி சில கிரகங்கள் வர்ற குறிப்பிட்ட காலத்துல தான் அந்த புற்றுநோய் எல்லாம் வரும். அதுக்கு முன்னாலேயும் இருக்காது. நல்ல பிளானட்ஸ் இருந்தா அதுக்கப்புறம் இல்லாம கூட நல்லா ஆயிடும், போத் வேஸ். அதனால அந்த மாதிரி வர்றது. ஆஸ்துமா இருக்கு இல்லையா, அதெல்லாம் எதனால வருது? யாருக்காவது காலசர்ப தோஷம்னு சொல்லுவாங்க. ராகு கேதுக்கு நடுவில் மற்ற கிரகங்கள்லாம் மாட்டி நின்றா அவங்களுக்கு வந்து சுவாசம்னா ஆரோக்கியம். அந்த சுவாசம் எதுக்கு கூட லிங்க்டு இருக்கு? சுவாசம், சுவாஸ் ஆரோக்கியம், it is controlled by சுவாசம். அப்போ ஆஸ்துமாக்கிறவங்க லோக்க லோக்க நிருமி தியானம் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்தது அவங்களுக்கு இடுப்புக்கு கீழே இருக்கு இல்லையா, அதுதான் ராகு கேதுன்றது. மலம் மூத்திரம் ரெண்டுத்துலயும் ப்ராப்ளம் வந்துடும் அவங்களுக்கு. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ராகு கேது தோஷம்லாம் இருக்கோ அவங்களுக்கு சரியா பிரீத்திங் இருக்காது, மலம் மூத்திரம் போகாது, அதனால ஆரோக்கியமாவே இருக்க முடியாது. அவங்களுக்கு கோயில் பூஜை புனஸ்காரம்லாம் பண்றதுக்குள்ள கன்வீனியன்சஸ் இருக்கவே இருக்காது. இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. ஒரு மனுஷனுக்கு மேக்சிமம் கஷ்டம் வர்றதுக்கெல்லாம் இது காரணங்கள் என்ன? ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டது, எமோஷனல் டிஸ்டர்பன்சஸ், குடும்பத்தில் இருக்கிற மனோ அட்ஜஸ்ட்மெண்ட்ஸு, மூணாவது கடன், இந்த மாதிரியான எக்ஸ்டர்னல் அட்ரிபியூட்ஸ். இது எதுவுமே தீர்வு கிடையாது. என்னதான் பாபா பண்ண சொல்றேன்றியா, உலகம் ரொம்ப பெருசு. இப்போ நீ ஏன் suicide பண்ணிக்கிற? என் சொந்தக்காரங்க ஃப்ரெண்டுங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க, எனக்கு கடங்குது அப்படின்னு சொல்லி நீ நினைப்ப. நீ நல்லா உட்காந்து யோசனை பண்ணி பார்த்தியானா உன்னை நல்லா தெரிஞ்சவன் இந்த உலகத்துல நூறுல இருந்து ஆயிரம் பேர் இருந்தா பெரிய விஷயம். நிறைய பேருக்கு இருபது பேருக்கு மேல கூட இருக்காது இந்த உலகத்தில் வேண்டியவங்க தெரிஞ்சவங்க எல்லாம். நமக்கு ஒரு ப்ராப்ளம் வர்ற போது நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம கிட்ட இருந்தா அந்த தாட் வர்றதுனால ஊர் உலகத்துல ரோட்ல போற எல்லாரும் நம்மளை பார்த்து கை கொட்டி சிரிக்கிற மாதிரி நம்ம ப்ராப்ளத்தை அவன் நினைச்சுன்னு உட்காந்துங்கிற மாதிரி நம்ம தப்பா நினைப்போம். அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. அவனவனுக்கு அவன் வேலைக்கே நேரம் இல்லை. அவன் வந்து உனக்கு கோர்ட்டு இருக்குதா, கேஸ் இருக்குதா, கடங்குதா, உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் சண்டையா, இதெல்லாம் யாரும் நினைச்சு பார்க்கறது இல்லை. அந்த தாட்ஸ் உங்ககிட்ட இருந்து தான் வருது. அதனால ஒருத்தன் இந்த மாதிரி suicide பண்ணி சாகிறத விட என்கிட்ட வாங்க, நான் வந்து உங்களுக்கு ரயில் சார்ஜ் இல்லை பஸ் சார்ஜ் கூட கொடுக்குறேன். நிறைய இடங்குது இந்தியாவில். அங்கெல்லாம் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு தங்கறதுக்கு இடம், சாப்பாடு எல்லாம் ஃப்ரீ. ஆ ஹரித்வாருக்கு போங்க, ரிஷிகேஷ் போங்க, கர்நாடகாவில் இங்கே சுப்பிரமணியா இருக்குது, கொல்லூர் மூகாம்பிகை இருக்குது, சிருங்கேரி இருக்குது, தர்மஸ்தலா இருக்குது, இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. ஆந்திராவில் கூட ரெண்டு மூணு இடம்லாம் இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி அன்னவரம் சத்யநாராயண சாமி கோயில் இருக்குது. இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் நீங்கள் போங்க. அதாவது உங்களுக்கு கிளைமேட்டு கோல்டுகள்லாம் சூட் ஆகும்னா நார்த் இந்தியாவுக்கு போங்க. இல்லை எங்களுக்கு இந்த மாதிரி சூடாக இருந்தால் தான் சூட் ஆகும், டிராபிக்கல் கிளைமேட் தான் வேணும்னா கர்நாடகா சைடெல்லாம் போங்க. ஒன்றும் ஜாஸ்தி செலவாகாது. அங்கே போய் ஜம்முன்னு நல்ல தண்ணி வருது ஆற்றுல எல்லாம், சௌபர்ணிகா நதியில் அங்கெல்லாம் ஆற்றுல குளிங்க. கோயிலில் ரெண்டு வேளை சாப்பாடு போடுவாங்க, யாரும் உனக்கு கேள்வியே கேட்க மாட்டாங்க. உட்கார வச்சு சாப்பாடு போடுறதும் இருக்குது. நீ வந்து பிளேட் எடுத்துக்கிட்டு அவங்க டைனிங் டேபிள் வச்சுருப்பாங்க. கொல்லூர் மூகாம்பிகையிலெல்லாம் ரெண்டு டேபிள் செட் பண்ணியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் சர்வுக்கு ஒரு இடத்துல போய் நீயே போட்டுக்கலாம், ரெண்டாவது சர்வுக்கு அவன் இன்னொரு டேபிளில் போய் நீ எடுத்துக்கலாம். எல்லாம் கேள்வி எல்லாம் கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஈவன் கஞ்சங்காட்டில் ராமதாஸ் சுவாமிகள் ஆசிரமம் இருக்கு. அங்கேயும் அப்படிதான் டேபிள் மேலே சாப்பாடுலாம் வச்சிருவாங்க. யார் வேணா போய் எடுத்து போட்டுன்னு சாப்பிடலாம். வரிசையாக உட்காந்து சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். தட்டை கழுவி வைக்கிறதுக்கு ஒரு பழமொழி இருக்கு. இல்லைன்னா அந்த கூடை மாதிரி வச்சிருப்பாங்க, அதில் தட்டை நீ போட்டு போகலாம், கழுவுறதுக்கு அவங்க ஆள் வச்சிருப்பாங்க. ஸோ இது ஒரு வழி. உனக்கு சாப்பாட்டுக்கு வழி இருக்கு, தங்கத்துக்கு வழி இருக்கு, குளிக்க கொள்ள உங்க ஊர்ல தான் தண்ணி கஷ்டம்லாம், கர்நாடகாலாம் ரொம்ப நல்லாவே தண்ணி இருக்கு, வடநாட்டுலலாம் கங்கையே ஓடுது, அதனால நல்லா குளிக்கலாம். உனக்கு வேணும்னா சாமி கும்பிடு, இல்லைனாக்கா ஜாலியாக அப்படியே சுத்தினது. இங்கேருந்து நீ போகிற போது நீ வந்து ஒரு எதை பற்றியும் கவலைப்படாத, நாளைக்கு என்ன ஆகுன்றதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. வடநாட்டில் சாமியாருங்களுக்கு ரொம்ப மரியாதை. அவன் என்ன சொல்றான், நீ ஃப்ராடு சாமியாரா இருந்தா கூட நான் வந்து உனக்கு செய்யறேன், ஏன்னா நான் உனக்கு செய்யறத என்னுடைய உருப்படுறதுக்கான ஒரு வழிமுறையா வச்சுன்னு இருக்கேன்ட்டு. அதனால வடநாட்டுல உங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுத்துருவாங்க, கொடை வாங்கி கொடுத்துருவாங்க, குளிர்காலத்துல ஸ்வெட்டரு கம்பளி எல்லாம் வாங்கி கொடுத்துருவாங்க, எல்லாம் அவங்களே கொடுப்பாங்க. நீ ஒண்ணுமே பண்ண தேவையில்ல. நம்ம ஊர்லயாவது பஸ் விட்டு சாவுகராக்கி இறங்குடான்னுவாங்க. அங்கெல்லாம் வந்து ரயில்லையும் பஸ்லயும் நீ காவி கட்டின்னு ஒரு சாமியாராட்ட இருந்தியானா நீ டிக்கெட் வாங்கலைன்னா கேள்வியே கேட்க மாட்டாங்க. அப்ப பெரிதே உலகம், புறநானூறு சொல்லுது, பெரிதே உலகம் பேணுனர் பலரே. உலகம் ரொம்ப பெருசு, என்னை பார்த்துக்கிறதுக்காக கடவுள் எவ்வளவு பேர் இந்த உலகத்துல படைச்சிருக்கான் அப்படின்னு அர்த்தம். இப்ப நாம என்ன பண்ணணும், நமக்கு சூசைட் பண்ணிக்கணுங்கிற எண்ணம் வந்தா எதுக்கு சூசைட் பண்ணிட்டு தண்டத்துக்கு இந்த உலகத்துல சுத்தின்னு உட்காந்து இருக்கணும்? சூசைட் விட கிடையாது. நாளைக்கு உன் உங்க குடும்பத்துல எல்லாரும் பார்த்தா சூசைட் பண்ணி சேர்த்தானே அவன் பையன் அவன் பொண்ணு அவன் பொண்டாட்டின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் தேவையில்லாத வேலை. பேசாம நான் சொல்ற மாதிரி ஏதாவது ஒரு இடத்துக்கு ஓடி போயிட்டு, ஏன்னா உனக்கு ஜாதகத்துல கோளாறான கிரகம் இருக்கிற போது தான் இந்த மாதிரிலாம் தோணும்.
இந்த சூசைடுங்கிறது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வர்ற ஒரு இன் இன்ஸ்டிங்க்ட் தான் அது. ஒரு ஒரு மணி நேரம் நீ காமா இருந்தியானா எவ்வளோ பைத்தியக்காரத்தனமா இருப்பேன். நிறைய பேர் சூசைடு கூட மன்னிக்கப்படக்கூடிய குற்றம். சில பேர் இந்த பெட்ரோலு கிருஷ்ணாலாம் ஊற்றின்னு கொளிச்சிருவாங்க. செத்து தொலைஞ்சா பரவாயில்ல, அதுக்கப்புறம் வானெல்லாம் கறிகறியா சுத்திக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கே அவங்கள பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருக்கும், கேவலமா இருக்கும். எந்த வகையில நீ சூசைட் பண்ணாலையும் அது தப்பு தான்.